Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிற காரியம் புறாக்கள் என்கிற தலைப்பிலே புறாக்கள் மூலமாக கர்த்தர் நமக்கு சொல்லுகிற செய்தியை நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். மணவாட்டி என்கிற புறாவை பார்த்தோம். ஏனென்று சொன்னால் கண்மலையின் வெடிப்புகளிலேயும் சிகரங்களின் மறைவிலேயும் தங்குகிற என் புறாவே என்று மணவாட்டியை மணவாளன் அழைப்பதை பார்த்தோம். அதே போல இன்னொரு வார்த்தை இருக்கிறது, சங்கீதக்காரனாகிய ஆசாப்பு, அதாவது தாவீதுக்கு அடுத்தபடியாக அதிகமான சங்கீதங்களை பாடிய ஆசாப் என்கிற தேவ மனுஷன் தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறான், பரிசுத்த ஸ்தலத்திற்குள் சத்துரு வந்து எல்லாவற்றையும் கெடுத்து போட்டான். ஆண்டவரே, உம்முடைய காட்டுப்புறாவின் ஆத்துமாவை சத்ருவின் கையில் ஒப்பு கொடாதேயும் என்று சொல்லி அவன் கதறுவதை பார்க்க முடியும். ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, நீங்களும் நானும் அவருடைய காட்டுப்புறா என்று சொல்லுகிறது. காட்டுப்புறாவின் தன்மை என்ன என்பதை நம்ம நேற்று பார்த்தோம். இன்றைக்கு இன்னொரு புறாவை பார்க்க போகிறோம். புறாவினுடைய தன்மையை பார்க்க போகிறோம். அப்படிப்பட்ட தன்மை நம்மிடத்தில் காணப்பட வேண்டும் என்று சொல்லி அதை நாம் தியானிக்க போகிறோம். நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களை இந்த உலகத்திற்குள் அனுப்பும் பொழுது அவர் சொன்ன மிக முக்கியமான ஒரு வார்த்தை வாசிக்கிறேன் பாருங்க. மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் மத்தேயு 10வது அதிகாரத்தில் 16வது வசனத்தை வாசிக்கிறேன். மத்தேயு 10:16, ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன். ஆகையால் சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாய் இருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை அனுப்பும்போது சொல்றாரு, இதோ ஆடுகளை ஓநாய்களுக்குள் அனுப்புகிறது போல அனுப்புகிறேன். நன்றாய் கவனியுங்கள். பொதுவாகவே உலக பிரகாரமாக நாம் நம்முடைய மந்தைக்குள் ஓநாய் வரக்கூடாது என்று பாதுகாப்பாக இருப்போம். அதற்காகத்தான் மந்தையை காப்பதற்கு நாய்களை வளர்ப்பார்கள். மந்தையை இரவும் பகலும் காப்பார்கள். இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது இயேசு கிறிஸ்துனுடைய நற்செய்தி அறிவிக்கப்பட்டது மெய்ப்பர்களுக்கு. மெய்ப்பர்களுக்கு அறிவிக்கப்பட்ட பொழுது அங்கு வேதம் எழுதப்பட்டிருக்கிறது, ராத்திரியிலே மேய்ப்பர்கள் தங்கள் மந்தையை காத்து கொண்டிருந்தார்கள். எதற்காக காத்து கொண்டிருந்தார்கள்? ஓநாய்கள் வந்துவிடக் கூடாது என்பதற்காக காத்து கொண்டிருந்தார்கள். அதே போல சபைகளை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது இப்படி சொல்கிறார், நான் போன பின்பு மந்தையை தப்ப விடாத கொடிதான ஓநாய்கள் உங்களிடத்தில் வரும் என்று சொல்லுகிறார். ஓநாய்கள் நம்மை தேடி வந்து தாக்குவது என்பது ஒரு பகுதி. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் உங்களை அனுப்புறதே ஓநாய்களுக்குள்ளதான் அனுப்புறேன். இந்த உலகம் ஓநாய்களால் நிறைந்தது. சரியா? ஓநாய்களால் நிறைந்த இந்த உலகத்தில் ஆடுகளாகிய உங்களை நான் அனுப்புகிறேன். ஆனால் நீங்கள் சர்ப்பத்தை போல வினா உள்ளவர்களாயிருங்கள், அதே போல புறாக்களைப் போல கபடற்றவர்களாயிருங்கள். ரெண்டு காரியத்தை அவர் சொன்னாரு. நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா பாம்பினுடைய குணத்தில் ஒன்று எச்சரிக்கை சுபாவம், கேர்ஃபுல்லா இருக்கும். உணர்வு, அதுக்கு உணரும் சக்தி கொஞ்சம் அதிகம். ரொம்ப எச்சரிக்கை உணர்வோடு, ஜாக்கிரதையோடு, கவனமாக இருக்கும். நீங்கள் நடந்து போகிற அந்த சின்ன அதிர்வை கூட பாம்பால் புரிந்து கொண்டு எச்சரிக்கை அடைய முடியும். உங்களிடத்திலிருந்து தப்பி போக அதால முடியும். பாம்புக்கு அந்த உணர்ச்சி உண்டு, அந்த உணர்வு உண்டு, அந்த எச்சரிக்கை சுபாவம் உண்டு. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் சர்ப்பத்தை போல வினா உள்ளவர்களாக, கேர்ஃபுல்லாக, கவனமாக, புத்தி உள்ளவர்களாக, எச்சரிக்கை உணர்வோடு நீங்க இருங்க அப்படின்னு சொன்னாரு. அடுத்த வார்த்தை சொல்றாரு, புறாவை போல கபடற்றவர்களாயிருங்கள். நன்றாய் கவனிங்கள். ஏன்னா நம்ம புறாக்களை பற்றி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். முதலாவது பார்த்தோம் மணவாட்டி என்கிற புறா, இரண்டாவது பார்த்தோம் காட்டு புறா, மூன்றாவது பார்க்க போகிறோம் கபடற்ற புறா. நீங்களும் நானும் கபடற்ற புறாவா இருக்கணும். ஆண்டவர் புறா கிட்ட கபடு இல்லை என்று சொல்லுகிறார். ஏன் தெரியுமா? புறாவுக்கு பித்தம் கிடையாது. பித்தம் என்பது மனிதனுடைய வயிற்றுக்குள்ளாக குடல் பகுதியோடு ஒட்டி இருக்கிற ஒரு சின்ன ஒரு இதுதான் பித்தம். அந்த பித்தம் உடைந்து விட்டால் அந்த சரீரம் முழுசும் கசப்பாகிவிடும். நான் ஒரு சம்பவத்தை சொல்லுகிறேன். நாங்கள் சின்ன பையனாக இருக்கும்போது, ஏன்னா கிராமத்தில் பிறந்து வளர்ந்ததுனால நாங்கள் வேட்டையாட செல்வோம். எங்கள் வீட்டில் ஒரு நாய் உண்டு. அந்த நாயை கூட்டிட்டு சனி ஞாயிறு வந்துருச்சுன்னா வேட்டைக்கு போயிடுவோம். சில சின்ன சின்ன விலங்குகள், சில பறவைகளை நாங்கள் வேட்டையாடுவது வழக்கம். அப்படி வேட்டையாடி, ஏன்னா நேரம் போலெல்லாம் கிராமம், அதான் அந்த வேலை தான் செய்வோம். அப்போ அதை நாங்கள் சுட்டு சாப்பிடுவோம். காட்டிலேயே வீட்டிலேருந்து ஒருத்தன் தீப்பெட்டி கொண்டு வருவான், ஒருத்தன் உப்பு கொண்டு வருவான், ஒருத்தன் மிளகா கொண்டு வருவான். இப்படி எல்லாம் எங்கள் ஊரில் கிராமத்தில் அது நல்லாயிருக்கும், நடக்கும், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுவோம் தெரியுமா? அதை சுட்டு அதனுடைய வயிற்றை கிழிக்கும் போது ஒருத்தர் தான் அதை செய்வார், கவனமாக எடுப்பார். அந்த ஒவ்வொரு விலங்குக்குள்ளேயும் பித்தம்னு ஒன்று இருக்கும். அந்த பித்தத்தை கரெக்டாக எடுத்துருவார். அந்த பித்தத்தை கரெக்டாக எடுக்கலைன்னா, அந்த பித்தம் உடைஞ்சிருச்சு அப்படின்னா நாம் வேட்டையாடி கொண்டு வந்ததை சாப்பிட முடியாது. ஏன்னா முழுவதும் கசப்பாயிரும். அப்போ பித்தம் அப்படின்னா அது ஒரு கசப்பு. இந்த கசப்பு தான் என்ன, எதை உண்டாக்குது தெரியுமா? நமக்குள்ள கபடத்தை உண்டாக்குது. இப்போ அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, எப்பா உங்களுக்குள்ள கபடம் வேண்டாம், கசப்பு வேண்டாம், நீங்கள் புறாக்களை போல கபடற்றவர்களாயிருங்கள். அப்போ கர்த்தர் சொல்ற செய்தி என்ன? கபடற்ற புறா. கபடற்ற புறா அப்படின்னா அதுக்குள்ள கசப்பு வெறுப்பு இருக்காது, அதுக்கு மாய்மாலம் பண்ண தெரியாது, அடுத்தவனுக்கு தீங்கு செய்ய தெரியாது, உள்ள ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேச தெரியாது, முன்னால நல்லா பேசிட்டு பின்னால போய் அவனுக்கு குழி வெட்ட தெரியாது. இன்னைக்கு கபடா இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கபடு, உள்ள ஒன்று வெளியே ஒன்று, உள்ளுக்குள்ள மூர்க்கம், வெளியில சாந்தத்தை காமிக்கிறது. நேச்சருக்கு புறம்பாக, அதாவது உண்மைக்கு புறம்பாக, இயல்புக்கு புறம்பாக செயல்படுவதுதான் கபடு உள்ளவன். நீங்கள் நன்றாய் கவனிக்கணும். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நாத்தான்வேல் வரும்போது கர்த்தர் சாட்சி கொடுப்பார், இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் கபடற்ற கிறிஸ்தவ வாழ்க்கை வாழணும். கபடமே நம்மகிட்ட இருக்கக்கூடாதுங்க. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்களுக்குள்ள கபடம், திருச்சபைக்குள்ள கபடம், ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு நல்ல எண்ணம் இல்லை, நல்ல அபிப்பிராயம் இல்லை, முன்னால நல்லா பேசுவாங்க, பின்னால வேற மாதிரி பேசுவாங்க. கபடற்றவங்களா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனால் ஆதி திருச்சபையை குறித்து வேதம் சொல்லுகிற செய்தி என்ன தெரியுமா? ஆதி திருச்சபையை குறித்து நீங்க கொஞ்சம் படிச்சு பார்த்தீங்கன்னா, நான் வாசிக்கிறேன், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல நீங்க 2வது அதிகாரத்தை படிச்சீங்கன்னா அதில் போட்டிருக்கோம், அவங்க கபடம் இல்லாம இருந்தாங்களாம். எப்படி இருந்தாங்களா அவங்க? கபடம் இல்லாம இருந்தாங்கன்னு போட்டிருக்கு. வாசிக்கிறேன் பாருங்க, அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் 46ஆம் வசனம். அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணி. ஐயா, ஆதி திருச்சபை ஜனங்கள் கபடமில்லாத இருதயத்தோடு இருந்தார்கள். ஒருவரை பற்றி ஒருத்தருக்கு கசப்பு கிடையாது, ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு வெறுப்பு கிடையாது. நீ பெரியவன், நான் சின்னவன், இல்லை நான் தாழ்ந்தவன், இல்லை நான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவங்கிற அந்த எண்ணம் கிடையாது. அவர்கள் கபடில்லாதவர்கள் இருந்தார்கள். அதனால திருச்சபை வளர்ந்தது. இன்றைக்கு திருச்சபைக்குள்ள கபடு, கசப்பு, ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு கசப்பு. ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, நீங்கள் புறாக்களை போல கபடற்றவர்களாய் இருங்கள். சங்கீதத்தில் ஒரு வார்த்தை உண்டு தெரியுமா? சங்கீதம் 116வது சங்கீதத்தில் ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன் உங்களுக்காக. 116ல 6ஆம் வசனம் சொல்லுது, கர்த்தர் கபடற்றவர்களை காக்கிறார், நான் மெலிந்து போனேன், அவர் என்னை ரட்சித்தார். அப்போ கர்த்தர் யாரை காக்கிறாரு? கபடற்றவர்களை காக்கிறார். ஐயா, இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை, உண்மை. ஆனால் யாரை காக்கிறார்? கபடற்றவர்களை காக்கிறார். ஏனென்று சொன்னால் கர்த்தர் நம்மை பற்றி சொல்லுகிறார், நீங்கள் புறாக்களைப் போல கபடற்றவர்களாயிருங்க. கசப்பு வெறுப்போடு, அடுத்தவங்களை குறித்து தவறான அபிப்பிராயத்தோடு, அடுத்தவங்களை குறித்து தவறான அபிப்பிராயத்தை பரப்புகிறவர்களாக, நற்புத்தி இல்லாமல், அடுத்தவர்களுக்கு குழி வெட்டுறவங்களா இல்லாம நம்ம ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஏன்னா அடுத்த புறா என்ன தெரியுமா? கபடற்ற புறா. முதலாவது பார்த்தோம் மணவாட்டி என்கிற புறா, ரெண்டாவது பார்த்தோம் காட்டு புறா, மூணாவது பார்க்கிறோம் கபடற்ற புறா. ஏன்னா கபடற்றவர்களை கர்த்தர் காக்கிறார். ஆதி திருச்சபை விசுவாசிகள் கபடமில்லாத இருதயத்தோடு வாழ்ந்தார்கள். நீங்களும் நானும் கபடம் இல்லாமல் இருப்போம். இந்த பூமியிலும் நம்முடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். இன்னொன்னு சொல்றேன், பரலோகத்தில் இருக்க போறவங்க யார், இருப்பவங்க யார் தெரியுமா? கபடு அற்றவங்க தான் அங்கேயும் இருப்பாங்க. நீங்க வெளிப்படுத்தின விசேஷத்தை வாசிச்சு பாருங்க, கர்த்தர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. God bless you.